தேவர்களுக்கும் நவக்கிரகங்களுக்கும் நோய் வந்தால் அவர்கள் எங்கே செல்வார்கள்? அவர்கள் வைத்தியத்தின் தலைவனான வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு வருகிறார்கள். ஒரு காலத்தில் நவக்கிரகங்களில் ஒருவரான அங்காரகனுக்கு கொடிய தொழுநோய் ஏற்பட்டது. தன் பிணி தீர அவர் பல புண்ணிய தலங்களுக்கும் சென்று மனமுருக வேண்டினார். இறுதியாக சிவபெருமானின் வழிகாட்டுதலின்படி அவர் இந்த தலத்தை அடைந்தார். இங்குள்ள Siddhamirtham தீர்த்தம் என்ற புனித குளத்தில் அவர் நீராடினார். பின் வைத்தியநாத சுவாமியை நோக்கி கடும் தவம் இருக்கத் தொடங்கினார். அவரது பக்திக்கு மகிழ்ந்த சிவன் வைத்தியநாதராக தோன்றி அவருக்கு காட்சியளித்தார். தன் திருக்கரத்தால் அவர் அங்காரகனின் நோயை முழுமையாக குணப்படுத்தினார். அன்று முதல் Angarakan இந்த தலத்தின் முக்கிய கடவுள்களில் ஒருவராக வீற்றிருக்கிறார். இந்த தலம் Ramayanam தோடும் ஒரு ஆழமான பிணைப்பை கொண்டுள்ளது. இங்குதான் Jatayu என்ற கழுகரசருக்கு ஸ்ரீராமர் இறுதிச் சடங்குகளை செய்தார். இன்றும் இந்த ஆலயத்தை சுற்றி நடக்கும் நாடி ஜோதிடம் மக்களின் எதிர்கால ரகசியங்களை கூறுவதாக நம்பப்படுகிறது. இங்கு வழங்கப்படும் திருசாந்து உருண்டை என்ற பிரசாதம் தீராத நோய்களையும் தீர்க்கும் அருமருந்தாகும். வைத்தீஸ்வரன் கோவில் உடல் பிணி மட்டுமல்ல, கர்ம வினைகளையும் தீர்க்கும் ஒரு மகா மருத்துவமனையாகும்.